உலகம் முழுக்க பரவி இருக்கும் NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் பன்னிரெண்டு ராசிகள், மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒரு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்களை தரும் என்பதை இப்பொழுது பார்த்து விடலாம். சிம்மம், சிம்மராசிக்காரர்களுக்கு அட்டகாசமான மாதம்னு சொல்லுவேன். ஏற்கனவே எல்லா சேனல்லையும் பேசிக்கிட்டு இருக்கிறேன், சன் டிவியில் கூட இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அஷ்டமச்சனி என்பது ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் கோச்சார வேதையாகி உங்களுக்கு ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு அஷ்டமச்சனியுடைய நெகட்டிவ் பலன்கள் எந்த சிம்மராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக இருக்காது. அதிலேயே மகம் நட்சத்திரக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அவர்களுக்கு அவர்களுடைய நட்சத்திரத்தின் மேல் ஆதிக்கத்தை, அந்த கெட்ட ஆதிக்கத்தை அஷ்டமச்சனி கொடுக்கும்போது ராகு உங்களுக்கு அப்படியே கோச்சார வேதையாகி அதை தடுத்து விடுகிறார். ஆகவே உண்மையிலேயே பரம்பொருளுடைய ஆசீர்வாதத்தை சிம்மராசிக்காரர்கள் அடைந்திருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மை. உங்களுக்கு அஷ்டமச்சனி பெரிய கெடுதலை இந்த ஆடி மாசமும் அப்படிலாம் ஒன்றும் செய்யாதுங்க. வழக்கம் போல ஒரு நடைமுறைக்கு எல்லாம் ஏற்கனவே நடந்து கொண்டிருப்பவை அப்படியே நடக்கக்கூடிய அமைப்புகளாக இப்போது உண்டு. ஆடி மாதம் பிற்பகுதியில் அட்டகாசமான மாசமாக இருக்கும். இந்த மாதத்தின் முழுவதும் உங்கள் ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். பன்னெண்டாம் இடம் என்பது என்ன? அயன சயன போக விரயஸ்தானம்னு சொல்லுவோம். அயனம்னா அப்படியே மூவ் ஆகிக்கிட்டே இருக்கிறது, நகர்ந்து கொண்டே போகக்கூடியது. சயனம்னா படுக்கை அறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள். போகம் என்பது அனுபவிக்க அமைப்பை கொடுக்கக்கூடியது ஒன்று. விரயம் என்பது செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. இந்த நாலுமே பார்த்து பார்த்தா பிரித்து இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு இருக்குங்க. அதே நேரத்தில் நல்லதாக இருக்குமா கெட்டதாக இருக்குமா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உண்மையிலேயே நல்லதாக இருக்கக்கூடிய அளவிற்கு பதினோராம் இடத்தில் ஆடி மாதம் முழுவதுமே சுபர்கள் இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்புறம் பதினொன்னுக்கு வந்துடுறார். பதினொன்றாம் இடத்தில் இரண்டு சுபர்கள் வலுத்து இருப்பது என்பது தொட்டதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் அதிர்ஷ்டம் என்கின்ற அமைப்பு. அதிர்ஷ்ட தேவதை பக்கத்திலே வந்து உட்காந்துக்கிறான்ற மாதிரிக்கு சொல்லலாம். அதே நேரத்தில் என்ன இருந்தாலும் ஏழாம் இடமும் ரா ராசியும் ராகு கேதுக்களுடைய ஆக்குபையில் இருக்கிறனால மனைவி கணவனை பற்றிய சில விஷயங்களை கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கும். ஏதாவது ஒரு சந்தேகம் வந்துடும், நமக்கு தெரியாமல் அவங்க அண்ணன் தம்பிக்கு ஏதாவது உதவி பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி புருஷனை பார்த்து த மனைவியும், மனைவியை பார்த்து நமக்கு தெரியாமல் அவங்க அப்பா அம்மாவுக்கு ஏதாவது செய்கிறாளோ நம்ம காசில் அப்படின்ற மாதிரியாக ஒருத்தரை ஒருத்தர் சந்தேகப்படக்கூடிய சூழல். சில சகுனி வேலை பார்க்குறவங்களின் மூலமாக கணவன் மனைவிக்குள் சந்தேகத்தை விதைக்கக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் சிம்மராசிக்காரர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்பதன் அடிப்படையில் புருஷங்கிட்டேயே பொண்டாட்டிக்கிட்டேயே நீங்கள் இப்படி பண்ணீங்களா, நீ இப்படி பண்ணியான்னு கேட்டு தெளிவு பெற்று தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான மாதமாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. வேற எந்த விதமான ஒரு கஷ்ட நஷ்டங்களும் பெரிய அளவில் இருக்காது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இளைய சகோதர அமைப்புகளில் கொஞ்சம் கோளாறுகள் எதனா வரும். தம்பியோ தங்கைகளோ உங்களுடைய பேச்சை கேட்க முடியாமல் இருப்பது, அல்லது தம்பி தங்கைகளுடைய வாழ்க்கை அமைப்பு இன்னும் செட்டில் ஆகலையே, தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த இடத்துல நல்லா இல்லையே என்கின்ற மாதிரியாக பொறுப்புள்ள அண்ணனாக சில விஷயங்களை சிந்திக்கக்கூடிய தன்மைகளும் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். உடல் நலம் நல்லாவே இருக்கும். ராசியில் ராகு இல்லை, கேது தான் இருக்கிறாரு. ராசிநாதன் பன்னிரெண்டில் மறைந்தாலும் கூட அங்கே ஆறாம் இடம் அப்படி ஒன்றும் பெரிய கஷ்ட நஷ்டத்தில் இல்லாதனால உடல் நலம் பெரும்பாலும் எல்லோருக்குமே நன்றாக இருக்கக்கூடிய சூழல். அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும் இந்த மாதத்தில் ஒரு செக்கப்புக்கு போயிட்டு வருவீங்க. அதை தவிர வேற பெரிய கஷ்டங்கள் இருக்காது. சிம்மத்திற்கு நல்ல விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய நிலையிலேயே இருக்கிறது இந்த ஆடி மாதம்.